Hello viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அப்துல் கலாம் சாரை பற்றி தான் சின்ன ஸ்டோரி பெரிய லெசன். அதுக்கு முன்னாடி விஜய் சாரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்கணுன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க வீடியோ குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் சார் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெரிய கனவோடு இருந்தார். அவரோட கனவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டார். அதுக்காண்டி நிறைய உழைச்சார். அதே மாதிரி ஃபைனல் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தோ அந்த தோல்வியை அவர் வெற்றியாக எப்படி மாற்றலான்னு தான் பார்த்தாரே தவிர உட்காரல ஒரே இடத்துல. அந்த தோல்விக்கு அப்புறம் அவர் என்ன எல்லோரும் அவரை என்ன கலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபெயிலாக போயிட்டியே அப்படின்லாம் ஓட்டினாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நான் பைலட் ஆக முடியலன்னா என்ன, நான் ஒரு விமானத்தையே உருவாக்குறேன் பாருங்கன்னு சொன்னார். அதே மாதிரி அவரும் செஞ்சு காட்டினார். இப்போ இந்தியா முழுக்க அவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மிசில் மேனாக பேசப்பட்டது. அதே மாதிரி தான் கலாம் சார் வந்து ஒரு தோல்வியால் முடியல, அந்த தோல்வியை அவர் ஃப்யூச்சருக்கு ஃபியூவல் ஆக்கினார். இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு தோல்வி உங்கள் கனவுக்கு தடையாக இருக்கலாம், ஆனால் உங்கள் நம்பிக்கைக்கு அல்ல. ஸோ கனவு காணுங்கள், அந்த கனவை நோக்கி ஓடுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி டே ஒன்னில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணாவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்கலன்னா நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.